Hello hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் என்னுடைய லைவில் அப்படின்னா, இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். அதனால் நான் இந்த ஒரு சின்ன லைவ் நான் போடுறேன். எல்லாருக்குமே ஒரு ஸ்கின் வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே ஒரு வயதான தோற்றம் இல்லாமல் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? அதுக்காக நான் வந்து இது வந்து நான் சொல்கிறேன். இது நான் யூஸ் பண்ணியும் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ரொம்ப நேச்சுரலானது. அது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கொடுக்காது. என்னுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். இன்றைக்கி என்ன நான் பேசுகிறேன்னா, இன்றைக்கி இப்போ இருக்கிற ஒரு பொலிட்டி ஒரு பொல்யூஷன்ஸு நிறைய டிராஃபிக்ஸில் போவாங்க வருவாங்க. அதுக்கு வந்து நிறைய க்ரீம் அப்ளை பண்ணுறாங்க. நிறைய க்ரீமு எதோ ஏதோ க்ரீம் எல்லாம் அப்ளை பண்ணி தேவையில்லாமல் ஸ்கின் அலர்ஜி ஆகுது, தேவையில்லாமல் ஸ்கின்னை வந்து கெடுத்துக்கிறாங்க. எப்போவுமே நம்மளோட ஸ்கின் நேச்சுரலாக இருந்ததுன்னா அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இது என்ன பண்ணலாம் அப்படின்றது நான் சொல்கிறேன். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நமக்கு உடம்புக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து இருக்கணும், நல்ல நீர்ச்சத்து இருக்கணும், நல்லா தண்ணி குடிக்கணும். நல்லா தண்ணி குடித்தாலே போதும், நம்ம வந்து ஸ்கின்ல ஒரு பிம்பிள்ஸ் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஒரு கரெக்டான பராமரிப்பு இல்லாததுனால மட்டும்தான் அந்த சருமத்தில் நம்மளோட ஸ்கின்ல வந்து ஒரு ட்ரைனஸ், வறட்சி, எரிச்சல் வந்து அப்படியே பிம்பிள்ஸாக மாறுது. அது வந்து நிறைய வகை இருக்குது பிம்பிள்ஸ். இதை கூட வந்து நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ்லாம் போயிட்டு அந்த பிம்பிள்ஸ் ரிமூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. நம்ம எதுவுமே பண்ணாமல் இருந்தாலே போதும், அது நல்லாவே நம்மளுக்கு குணமாயிடும். ஏன்னா இப்போ வந்து நிறைய இந்த பிம்பிள்ஸ்க்கு அந்த க்ரீம் போடுங்க, இந்த ஃபேஸுக்கு அந்த க்ரீம் போடுங்க, இந்த க்ரீம் போடுங்க சொல்லிட்டு நிறைய ஆட்ஸாக இருக்குது. ஒரு சில ஸ்கின்னுக்கு வந்து ஒத்துக்காது. ரொம்ப சென்சிட்டிவாக சாஃப்டியான ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்குலாம் அது ரொம்ப ரொம்ப சைடு எஃபெக்ட்ஸ் ஆகுது. ஓகே, ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? என்னுடைய இந்த லைவோ நான் வந்து இந்த போடுற ஒரு இந்த பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே நிமிஷம், எனக்கு தொண்டை ட்ரை ஆகிடுச்சு. ஏன்னா நான் கண்டினியூவாக நான் பேச மாட்டேன். எனக்கு எதாவது பிடிச்சா மட்டும்தான் அந்த இதை நான் வந்து அந்த கண்டென்ட் மாதிரி நான் பேசுவேன். பட் அதோட எனக்கு டைமும் இல்லை. இன்றைக்கி வந்து தம்பியும் ஹஸ்பண்டும் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து டின்னர் செய்கிற வேலை இல்லை. நாங்கள் கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பால் பழம் அப்படியே சாப்பிட்லாம். பாப்பாவும் நானும் தான் வீட்டில் இருக்கோம். அதனால் ஓகே, இதுக்கு வந்து ஒரு என்ன நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு நம்ம வீட்லேயே ஹோம் ரெமிடிஸாக பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து நம்மளே வந்து பப்பாயா, பனானா இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மாஸ்க் போட்டுக்கலாம் நம்மளே. அதுக்கப்புறம் இதில் வந்து ரொம்ப முக்கியமானது எதுனா பீட்ரூட். பீட்ரூட் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். அதோடைய கலரு அதோட கலர் வந்து ரொம்ப நல்லா நம்மளுக்கு வந்து சத்து மதிப்பாக இருக்கும். ஓகே, இந்த ஊட்டச்சத்து வந்து இந்த பீட்ரூட்டோடைய ஊட்டச்சத்து நமக்கு ச நம்மளோட ஸ்கின்ல நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்னையும் நல்ல ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு தோற்றத்தை நம்மளுக்கு கொடுக்கும். இதை நம்மளுக்கு இன்டேக்கும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து சமையலில் ஹாஃப் பாயில்டாக சாப்பிடணும், நிறைய வேக வச்சு சாப்பிடக்கூடாது. அதுக்கு தான் காய்கறி எப்போவுமே மதியத்தில் நம்ம ரைஸ் கொஞ்சமாகவும் வெஜிடபிள்ஸ் கீரை நிறைய எடுத்துக்கணும். அதனால் நீங்கள் வந்து சமைச்சும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா பீட்ரூட்டை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து நமக்கு ஸ்கின்னுக்கு எப்படி பண் பண்ணுறது, மாஸ்க் போடுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை அதில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு ஃபஸ்ட் பார்க்கலாம். நம்ம பீட்ரூட்டில் வந்து இரும்பு, பொட்டாசியம், மேங்கனீஸ், நார்ச்சத்து, போலேட், வைட்டமின் பிசி நிறைய இப்படி ஏராளமான நிறைய சத்து இருக்குது. இது வந்து நம்மளுக்கு உடம்புல வந்து இன்டேக்கில் நம்மளுடைய ஹார்மோன்ஸ்க்கு, உள்ளுறுப்புகளின் ஆரோக்கியத்துக்கு வந்து நல்ல ஒரு சேஃப்டியாக இருக்கிறதுக்கும், அவுட் சைடு ஸ்கின் வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பீட்ரூட் பார்த்திங்கன்னா. இந்த பீட்ரூட்டில் இருக்கிற நேச்சுரல் கலர் வந்து நம்மளுடைய ஸ்கின் கலரையும் அப்படியே ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறது பண்ணுது. ஓகேங்களா? அது வந்து நமக்கு அந்த ஃபேஸில் பிம்பிள்ஸ் வந்து அந்த கரும்புள்ளி தழும்புலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாமே கம்மி பண்ணி அதெல்லாம் குறைச்சி பளிச்சுன்ற ஒரு கலர் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு இந்த பீட்ரூட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லை, நமக்கு ஃபேஸில் வந்து ஒரு இறந்த செல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப அகற்றி நம்மளுடைய ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பீட்ரூட் பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு நீர்ச்சத்து நிறைஞ்ச ஒரு காயின்னு சொல்லலாம் நம்ம. இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாகவும் மென்மையாகவும் மாற்ற நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதோடு நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஈரப்பதமாக இருக்குது, ரொம்ப ட்ரையாக இல்லாமல், அதுக்கப்புறம் இந்த இச்சிங்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பீட்ரூட் பார்த்திங்கன்னா. நீங்கள் வந்து பீட்ரூட் சாறு வந்து உங்களோட ஃபேஸ்க்கு எவ்வளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி சம அளவு எடுத்து தேன் பால் அதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி, அதாவது பிம்பிள்ஸு அந்த மாதிரி எங்கேயாவது வந்து ஒரு தழும்பு மாதிரி எங்கேயாவது இருந்தால் அதில் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அதை கொஞ்ச நேரம் காய வச்சு வச்சிங்கன்னா உங்களுடைய ஸ்கின் வந்து ரொம்ப நேரம் ஈரப்பதமாகவே இருக்கும். அது நல்லா இன்டேக் வந்து நல்லா கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும் நீங்கள் ஃபேஸில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அது வந்து நம்மளுடைய பிம்பிள்ஸ்க்கு வந்து ரொம்ப ஃபைட் பண்ணும். பார்த்திங்கன்னா பீட்ரூட் சாறு வந்து முகப்பருக்களை எதிர்த்து போராடுவதில் முக்கிய பங்களிக்கிறது. லோகநாதன் அண்ணா வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? உங்களுடைய கீரை வீடியோஸ்லாம் நான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அது பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்குது எனக்கு அந்த தோட்டம் பார்க்கும்போதே. ரொம்ப பெரிய ஒரு கிரேட் ஜாப் உங்களோடது. அப்புறம் இந்த பீட்ரூட்டை வந்து நீங்கள் அந்த இதில் என்ன சொல்கிறது, எனக்கு டக்குன்னு சொல்ல வரல, அந்த எதிர்ப்பண்புகள், இந்த எரிச்சலாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்கின் வந்து ஒரு சிலருக்கு எரிச்சலாக இருக்கும், ஒரு மாதிரி இச்சிங்காகவே இருக்கும். அவங்களுக்கு அந்த அது முகப்பரு பிம்பிள்ஸ்லாம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் ஏஜ்டு ஸ்கின் அந்த மாதிரி முதுமையை தவிர்க்கிறதுக்கு ரொம்ப பீட்ரூட்டில் இருக்கிற அந்த வைட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப இருக்கிறனால இது ரொம்ப வந்து நம்மளோட ஸ்கின்னை பளபளப்பாக வச்சுருக்கிறது. அதாவது நம்மளுக்கு பிஃபோராக ஏஜ் ஆகிற அந்த ஒரு ரிங்கிள்ஸ் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தடுக்க ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த பீட்ரூட் பார்த்திங்கன்னா.
அதனால் நீங்கள் பீட்ரூட் வந்து நல்லா சாப்பிடுங்க. பீட்ரூட் ஜூஸாகவும் நம்ம குடிக்கலாம். டெய்லி கூட நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் குடிக்கலாம். அதில் மில்கெல்லாம் ஆட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து வெறுமனே beetroot pinch of ginger mix பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பீட்ரூட் ஸ்மெல் கொஞ்சம் நமக்கு பச்சை ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அது பிடிக்காதவங்களுக்கு அது கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ஃப்ரெஷ் ஜூஸில் எப்போவுமே அந்த மாதிரி ஜூஸும் குடிக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் இந்த நீங்கள் வந்து நம்மளுக்கு பீட்ரூட்டில் இருக்கிற தாது, அந்த விட்டமின் போன்ற நம்மளுடைய ஸ்கின்ல கொலாஜன் சொல்லிட்டு ஒரு இது இருக்குமா, அதை வந்து நம்மளுக்கு நல்லா தூண்டுறதுக்கு இந்த பீட்ரூட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாமே நான் வந்து ரொம்ப ஓனாக சொல்கிறது ஒரு சில நான் படித்தும் இருக்கேன். ஏன்னா நான் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி ஹிஸ்ட்ரிஸ்லாம் நான் நிறைய எனக்கு படிப்பேன். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதர்வைஸ் பீட்ரூட்டை வந்து நான் நிறையா இன்டேக் எடுத்துப்பேன். பீட்ரூட் ஜூஸ் நான் பசங்களுக்கு கூட கொடுத்துருவேன் கொஞ்சம். நான் பசங்களுக்கு கொடுக்கும்போது என் பசங்க வந்து அப்படியே குடிக்க மாட்டாங்க. நான் கொஞ்சமாக பால் மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பேன். அண்ணா எப்படி இருக்கீங்க? சவுண்டாக பேசணுமா? ஐயோ எனக்கு சவுண்டு மட்டும்தான் வராது அண்ணா. இல்லை அண்ணா, நிஜமாவே உங்களுடைய வீடியோஸு, அந்த பச்சை பசேல்னு அந்த கீரை, அந்த தோட்டம், அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. நம்ம காலையில் உங்கள் வீடியோ பார்த்தோன்னா ரொம்ப மைண்ட் நல்லா ரிலாக்ஸ்டாக, மார்னிங்கே அந்த பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியாக. ஏன்னா நான் வந்து அப்பா கூட விவசாயம் தான் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் அந்த மாதிரி கீரைலாம் அப்பா போடுவாங்க. அப்போல்லாம் கஷ்டமாக இருக்கும், போகவே மாட்டோம் வயலுக்கு. ஆமாம் அண்ணா, நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம யூஸ் பண்ணுறதை மட்டும்தான் நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லணும். நம்ம அப்போ தான் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மெசேஜாக இருக்கணும். இங்கிலீஷ்லாம் ஒரு மொழியே இல்லைண்ணா, அது கொஞ்சம் எனக்கு மிக்சிங்காக அப்படி தான் வருது, வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் டைப் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும் தமிழ். அதர்வைஸ் அதர்வைஸ் நான் தமிழ் வந்து நல்லா பேசுவேன். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? அப்புறம் உங்கள் அவர் பேர் ஐயையோ வரலையே எனக்கு. அவர் எப்படி இருக்கார்? எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல அந்த பேர். குதிரை எப்படி இருக்காங்க? அவர் பேர் நீங்கள் அழகாக பேர் வச்சுருப்பீங்க. சாரி நான் ஹார்ஸ்ன்னு சொன்னதுக்கு.
நம்ம வந்து இப்போது ஓ சிக்கன், ஓகே. நாங்கள் வந்து இன்றைக்கி மட்டன் பிரியாணி. இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் தான். நெக்ஸ்ட் வீக் புரட்டாசி வருது இல்லையா? ஸோ அதனால் புரட்டாசி வந்து ஒன் மந்த் ஃபுல்லாக ஃபாஸ்டிங், விரதம், புரட்டாசி விரதம். கரிகாலன், ஆ கரிகாலன், கரிகாலன் நல்ல பேர் கரிகாலன். நல்லா இருக்காங்களா கரிகாலன்? கரிகாலன் இப்போ வீடியோவில் வரதில்ல. என்னுடைய லைவ்க்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks அண்ணா. நான் வந்து உங்களோட லைவ் வந்து கொஞ்சம் அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் போடுற நேரம்லாம் நான் வந்து ஒர்க் போகிறேன், ஆஃபீஸில் இருப்பேன். ஸோ அதனால் என்னால் அதை அட்டன் பண்ண முடியாது. மற்றபடி வீடியோஸ் எல்லாமே டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக வாட்ச் பண்ணிடுவேன். நம்ம வந்து பீட்ரூட்டை வந்து எண்ணெய் கூட, அதாவது நம்ம வந்து செக்கு எண்ணெய் இருக்கு இல்லையா, இதை தயார் பீட்ரூட் உட்செலுத்தப்பட்ட எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. இதை வந்து எப்படி செய்யணும்னா, நமக்கு அந்த எண்ணெய் கூட ஒரு பீட்ரூட் துண்டு போட்டு ரெண்டு மூணு வாரத்துக்கு அப்படியே வச்சிடணும். அப்புறமா இந்த எண்ணெயை வந்து நம்ம ஃபேஸ்க்கு வந்து மாய்ஸ்சரைசராக பயன்படுத்திக்கலாம். ஒரு சில துளி வந்து நம்ம குளிக்கும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம சாப்பிட்டா குளிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம், சோப்பு போட்டு ரொம்ப சோப்பு போடாதீங்க. ஏன்னா சோப்பெல்லாம் ஷாம்பெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கெமிக்கலாக இருக்குது. ஸோ சோப்பு வந்து இல்லாமல் குளிக்கவும் முடியாது. ஒன்ஸ் ஒரே ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி அவாய்ட் பண்ண முடியாதுன்றவங்க ஏதாவது ஒரு மெடிக்கல் சோப்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஆயுர்வேதிக் சோப்பு அந்த மாதிரி. அந்த மாதிரி ஷாம்பு கூட நீங்கள் வந்து அப்படியே அப்ளை பண்ணாதீங்க. ஷாம்புலாம் நிறைய கெமிக்கலாக இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஷாம்பு ஆட் பண்ணுங்கள் தலைக்கு. அதுக்கப்புறம் பீட்ரூட்டோட ஃபேஸ் மாஸ்க் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். லைவ் பார்த்துட்ருக்கோங்க ஒரு லைக் போடலாமே. அஞ்சு பேர் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம வந்து பீட்ரூட்டை நல்லா அரைச்சிக்கணும். நீங்கள் ஜாரில் கூட அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு கொஞ்சமாக தயிர் தயிர் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா பேக் பண்ணி நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து எக் ஒயிட்டு மட்டும் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள், இல்லை அப்படியே கூட போடலாம். போட்டு ஃபேஸ் மாஸ்க் நல்லா ஃபேஸில் வந்து நல்லா போட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ், ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம். சவுண்டு இருபது பர்சன்ட் தான் இருக்கிறதா?
எனக்கு வாய் இந்த ஃபேஸ் மாஸ்க்கை வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நீங்கள் போட்டு அதுக்கப்புறமா நல்லா ஒரு கொஞ்சம் ஹாட் வாட்ரு, ரொம்ப வெது வெதுப்பாக, ரொம்ப சூடாக இல்லாமல் வெது வெதுப்பான நீரில் கழுவலாம். அதுக்கு இல்லைன்னா பீட்ரூட் சாறு தண்ணி ரெண்டுத்தையும், அதாவது கற்றாழை இருக்கு இல்லையா, ஆலோவேரா ஜெல்லு, அதை கற்றாழை சாறு, பீட்ரூட் சாறு, கொஞ்சமாக தண்ணி எல்லாமே சம பங்காக எடுத்து இதை வந்து ஒரு காட்டன் வச்சு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணணும். நல்லா தேய்ச்சிக்கணும். நீங்கள் தேய்ச்சிட்டு இது என்ன பண்ணணும்னா, நம்மளோட சருமத்தில் இருக்கிற துளை இருக்கு இல்லையா, அந்த இறந்த செல்லெல்லாம் நமக்கு வந்து பிஹெச் அளவு வந்து ரொம்ப ரொம்ப சமநிலைப்படுத்துமா. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய வழிகளில் பீட்ரூட்டை இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். லிப்ஸில் கூட நீங்கள் பீட்ரூட்டை நல்லா நீங்கள் வந்து லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கலாம். நமக்கு நேச்சுரலாக இருக்கும். எந்த ஒரு புதிய, அதாவது நியூவாக ஏதாவது நீங்கள் ஸ்கின்னுக்கு க்ரீமோ இல்லை ஏதாவது நீங்கள் ஃபேஸ்க்கு ஏதாவது போடணுன்னா அதை வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி வாங்கிறத ஒரு பழக்கமாகவே வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதை, நான் படித்ததையும், நான் வந்து ஒரு சிலர் நான் யூஸ் பண்ணுறதையும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு நினச்சேன். அதுக்காக தான் நான் இந்த லைவே போட்டேன். நீங்கள் வந்து பீட்ரூட்டுன்ட்டு இல்லை, பனானா அந்த மாதிரி நீங்கள் எப்படி எது வேணாலும் நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ், நேச்சுரல் ஃப்ரூட்ஸு அதில் நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் நீங்கள் ரிங்கிள்ஸ்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா எக்கு ஒயிட்டு போடுங்க. ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி எக்கு ஒயிட்டு மட்டும் எடுத்து நல்லா அதை பீட் பண்ணிவிட்டு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும் நீங்கள். ஆ ஓகே, thank you அண்ணா. இப்போ சவுண்டு கம் கரெக்டாக இருக்கா? Okay okay okay, bye bye அண்ணா. Thank you thank you, நன்றி நன்றி. நான் நிறைய லைவ் போட்டதில்லை, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் போட ஆரம்பிச்சிருக்கேன். அதனால தான் எனக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ரொம்ப நன்றி அண்ணா, உங்களுடைய கமெண்ட்ஸ்க்கும் நீங்கள் வந்ததுக்கும். ஓகே, வாழ்த்துக்கள். உங்களுடைய விவசாயம் செழிக்க, உங்களுடைய சேனல் இன்னும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். என்ன சொல்லிட்டு இருந்தேன்? சாரி, எக் ஒயிட் எக் ஒயிட்டை நல்லா பீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் அந்த ஸ்கின் நம்மளுக்கு நல்லா டைட் ஆகிறது. அதுக்கப்புறமா நீங்கள் போய் குளிக்கும்போது ஃபேஸை வந்து நல்லா கை வச்சு நல்லா வந்து, அதாவது என்ன பண்ணணும், இச்சிங் பண்ணுற மாதிரி சொரிஞ்சு விடக்கூடாது. நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி மேலே தாவடையில் மேலே மேலே அப்படி வச்சு தேய்ச்சி நீங்கள் வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. சோப்பு போடாதீங்க. எக் ஒயிட் போடும்போது சோப்பு போடாதீங்க. ஏன்னா அந்த ஒரு நாள்லாவது ஃபுல்லாக நமக்கு அந்த எக் ஒயிட்டுடைய ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணணும் ஃபேஸ், அப்போ தான். ஓகே ஓகே நானும் லைவை முடிச்சுக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப நேரம் லைவ் போட எனக்கு டைம் இருக்காது. இப்போ நாளைக்கு போய் நான் வந்து நாளைக்கு சமையலுக்கு என்ன பண்ணுறது, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லன்ச் பாக்ஸ் என்ன கட்டணும், யூனிஃபார்ம்லாம் எடுத்து வைக்கணும், நிறைய வேலை இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் என்னுடைய லைவில் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். மறக்காமல் subscribe பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். எல்லோரும் நலமோடு இருப்போம். Okay, bye, take care all. நன்றி அண்ணா, பாய் பாய், thank you. நான் லைவ் முடிச்சுக்கிறேன்.